onpatham vaguppu கணிதம் பாடம் மூணு பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் மூணாவது கணக்கும் நாலாவது கணக்கும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பின்வரும் பல்லுறுப்புக்கோவைகளின் படியை காண்க. அதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் ஒன்று மைனஸ் ரூட் ரெண்டு ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஒய்யின் அடுக்கு ஏழு. படிங்கும்போது நம்மளுக்கு இந்த மாறி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மாறிங்கும்போது ஒய், அந்த ஒய்யில் இருக்கக்கூடிய அடுக்கை பாருங்க. அந்த அடுக்கில் எது பெரிய நம்பரோ அதுதான் நம்ம படியாக எழுதிக்கணும். இப்போ இதில் ஒய் ஸ்கொயர் ஒய்யின் அடுக்கு ஏழு இருக்குது. இப்போ இதில் எது பெரிய நம்பர் அப்படின்னா ஏழு. அப்போ இந்த கணக்குக்கான படி என்ன அப்படின்னா ஏழு. அடுத்து செகண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் எக்ஸின் அடுக்கு நாலு ப்ளஸ் ஆறு எக்ஸின் அடுக்கு ஆறு பை எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர். இந்த எக்ஸ் ஸ்கொயரை நம்ம மேலே கொண்டு போயிடணும். கொண்டு போகும்போது எக்ஸின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு வந்துடும். எக்ஸின் அடுக்கு மைனஸ் ரெண்டு, அப்புறமா எக்ஸ் கியூப் மைனஸ் எக்ஸின் அடுக்கு நாலு ப்ளஸ் ஆறு எக்ஸின் அடுக்கு ஆறுன்னு வரும். இதை உள்ளே கொண்டு பெருக்கும்போது இதில் மைனஸ் குறி இருக்குல்ல, ப்ளஸ் குறி இருக்குது அப்படின்னா எக்ஸின் அடுக்கு மூணுலேருந்து ரெண்டை கழிக்கும்போது எக்ஸின் அடுக்கு ஒன்று மைனஸ் எக்ஸின் அடுக்கு நாலுலேருந்து ரெண்டை கழிக்கும்போது எக்ஸின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ஆறு எக்ஸின் அடுக்கு ஆறுலேருந்து ரெண்டை கழிக்கும்போது நாலு. இப்போ இந்த கணக்குக்கான படி என்ன வரும்னு பாருங்க. இதில் மாறி எடுத்துக்கிட்டால் எக்ஸ் தான் மாறி. அப்போ அதுலேயும் பெரிய படி இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கில் இருக்கக்கூடிய நம்பர் நாலு தான். அப்போ இந்த கணக்குக்கான படி என்ன அப்படின்னா நான்கு. அடுத்தது மூணாவது x cube into x square plus x. இதில் எக்ஸ் கியூப் உள்ளே கொண்டு பெருக்கும்போது மூணையும் ரெண்டையும் கூட்டுறோம். கூட்டினா எக்ஸின் அடுக்கு அஞ்சு ப்ளஸ் எக்ஸின் அடுக்கு மூணையும் எக்ஸின் அடுக்கு ஒன்றையும் கூ பெருக்கும்போது மேலே இருக்கக்கூடிய படியை கூட்டினா எக்ஸின் அடுக்கு நாலு. இப்போ இந்த கணக்கில் படி என்ன வரும்னு பாருங்க. தேர்ஃபோர் படி சீக்வல் டு ரெண்டுத்துல பெரிய நம்பர் என்னது அஞ்சு. அப்போ படி சீக்வல் டு அஞ்சு. அடுத்து நாலாவது மூணு எக்ஸின் அடுக்கு நாலு ப்ளஸ் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபத்தி ஏழு எக்ஸின் அடுக்கு ஆறு. இப்போ இதில் எக்ஸ் தான் மாறி, அப்போ அந்த மாறியில் இருக்கக்கூடிய பவரில் இருக்கக்கூடிய நம்பரை பாருங்கள், நாலு ரெண்டு ஆறு. இதில் எது பெரிய நம்பரு? ஆறு தான் பெரிய நம்பர். அப்போ இந்த கணக்குக்கான படி என்னென்னா ஆறு. படி சீக்வல் டு ஆறு. அடுத்து அஞ்சாவது ரெண்டு ரூட் அஞ்சு பியின் அடுக்கு நாலு மைனஸ் எட்டு p cube by root மூணு ப்ளஸ் ரெண்டு பி ஸ்கொயர் பை ஏழு. இப்போ இதில் பாருங்கள், இதில் மாறி என்ன அப்படின்னா பி. அந்த பிலேயே ஹையஸ்டாக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா நாலு. அப்போ படி வந்து படி சீக்வல் டு நாலு. அவ்வளோதான் மூணாவது கணக்கு.
நாலாவது கணக்கு, பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளை திட்ட வடிவில் மாற்றி எழுதுக. தந்திருக்கக்கூடிய பல்லுறுப்பு கோவை திட்ட வடிவில் எழுத சொல்லியிருக்காங்க. திட்ட வடிவுனா என்னென்னா ஆர்டர் படி எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து பெரிய படி இருக்கணும், அதுக்கு அடுத்தது அடுத்து சின்னதாக இருக்கணும், அதுக்கு அடுத்தது சின்னது, லாஸ்ட்டு மாறிலி உறுப்பு, அந்த மாதிரி இரு எழுதுறது தான் திட்ட வடிவம். சரி, அப்போ இந்த கணக்குக்கான திட்ட வடிவம் பாருங்க. திட்ட வடிவம் சீக்வல் டு இதில் பெரிய அடுக்கு இருக்கக்கூடியதுன்னா இந்த இதுதான். இப்போ ரூட் ஏழு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர், அடுத்தது எக்ஸு ப்ளஸ் எக்ஸு மைனஸ் ஒன்பது. அடுத்து செகண்டு ரூட் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு பை ரெண்டு எக்ஸின் அடுக்கு நாலு ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ் கியூப். இப்போ இதை திட்ட வடிவத்தில் எழுதுகிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடியது என்னது? பெரிய அடுக்கில் இருக்கக்கூடியது நாலு தான். மைனஸ் ஏழு பை ரெண்டு எக்ஸின் அடுக்கு நாலு மைனஸ் அஞ்சு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ரெ ரூட் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸு. இதுதான் இந்த கணக்குக்கான திட்ட வடிவம். அடுத்து மூணாவது ஏழு எக்ஸ் கியூப் மைனஸ் ஆறு பை அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று. இதில் அப்படியே அவங்க திட்ட வடிவமாகவே தந்துட்டாங்க கேள்வியிலேயே. அப்போ ஆன்சர் வந்து என்ன வரும்னு பாருங்கள். அதே தான் தூக்கி எழுத வேண்டியதுதான். திட்ட வடிவம் ஏழு எக்ஸ் கியூப் மைனஸ் ஆறு பை அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று. அடுத்து நாலாவது ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் அஞ்சு ஒய் கியூப் மைனஸ் பதினொன்று மைனஸ் ஏழு பை மூணு ஒய் ப்ளஸ் ஒன்பது ஒய்யின் அடுக்கு நாலு. இதை திட்ட வடிவம் எழுதுகிறோம். ஹையஸ்டாக இருக்கக்கூடிய படி எந்த உறுப்புன்னு பாருங்கள். ஒன்பது ஒய்யின் அடுக்கு நாலு, அடுத்தது க்யூபு ப்ளஸ் ரூட் அஞ்சு ஒய் க்யூபு, அடுத்தது ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர், அடுத்தது மைனஸ் ஏழு பை மூணு ஒய் மைனஸ் பதினொன்று. அவ்வளோதான் இந்த நாலாவது கணக்கு. Thank you.